வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 15. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? மறுநாள் அதிகாலை எழுந்தபோதே ஒருவித உற்சாகமான மனநிலைதான் மங்கைக்கு. கையில் இருந்த மருதாணியை நீக்கிவிட்டு பார்க்க அரக்கு நிறத்தில் அப்படி சிவந்திருந்தது. பல்லை தேய்த்து விட்டு கீழே சென்றவள் காப்பியை வாங்க கை நீட்ட குணவதி பார்த்துவிட்டு விஜயலட்சுமியிடமும் காட்டினார். பாப்பாக்கு இப்படி செவந்ததே இல்லக்கா. ஆமா விஜி, ரொம்ப அழகா இருக்கு. இந்த வருஷ திருவிழா என்னவோ மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கிற மாதிரி இருக்கு. போகன்னு சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா. மொத்த குடும்பமும் தயாராகிருக்க சிறியவர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான வேட்டி சட்டையை எடுத்திருக்க பார்த்திருந்த பெரியவர்களுக்கு மகிழ்வாயிருந்தது. தாத்தா என்ற குரலில் அனைவரும் வாசல் புறம் திரும்ப சந்தன வண்ண சட்டையும் வேட்டியுமாய் வந்து நின்றவனை பார்த்த பூங்கோதைக்கு உள்ளுக்குள் ஏதோ செய்தது. அவரின் மனநிலையை உணர்ந்தாரோ என்னவோ, கணியன் பூங்கோதையின் கரத்தை ஆதரவாய் பற்றினார். அடடா முகுந்தன் கலக்குறீங்க என்ற சிறியவர்கள் அவனுக்கு கைகுலுக்கி நால்வருமாய் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். கேரளா கலை இப்போதான் அதிகமாக தெரியுது, ஹேண்ட்ஸம் ப்ரோ என்ற கார்த்திகை பார்த்து லேசாய் காதை தடவிய வண்ணம் புன்னகைத்தவனின் விழிகள் தன்னவளுக்காய் அலைபாய்ந்தன. சரியாய் அந்த நேரம் திருமா, இவ இன்னும் என்ன பண்றாமா, நேரமாகுது பாப்பா. ஆ வரேன் வரேன், ஏன் கத்துறன்னே என்றவளது குரலில் அனைவருமாய் மாடிப்படிகட்டை நோக்கினர். பூங்கோதை கொடுத்திருந்த காப்பி பொடி நிற பாவாடை சட்டையும் அடர் பிங்க் நிற தாவணியும் அதற்கு ஏற்றவாறு குடை ஜிமிக்கியும் நீள இரட்டை வட தங்கச் சங்கிலியுமாய் கொலுசு சத்தம் இனிதாய் இசைக்க தோளுக்கு சற்று கீழிருந்த முடியை ஒற்றை பின்னலிட்டு பூவை ஹேர் பின்னால் குத்தியபடியே கீழே வந்திருந்தாள். வந்துட்டேன் போலாமா என்று நிமிர்ந்தவள் அப்போதுதான் முகுந்தனை கவனித்தாள். உடையை சுட்டிக்காட்டி அவனிடம் பிறர் அறியாமல் புருவம் உயர்த்த இரு கண்களையும் சிமிட்டி உதடு வளைத்து பிரமாதம் என்பதாய் சமிஞ்சை செய்தான். ஏல பா, எப்படி இருக்கு? உனக்கு என்னல, எது போட்டாலும் அழகுதான். அப்பதான் உன் செலெக்ஷன் பிரமாதம் போ. டேய் திருமா, மாறா, நீங்க எல்லாம் போட்டோ எடுத்தீங்களே, இவளையும் நிற்க வச்சு எடு என்றதும் திருமா தன் கைபேசியில் மங்கையை புகைப்படம் எடுத்தான். முகுந்தன் அவனிடமிருந்து கேமராவை வாங்கி கொண்டு ஆண்கள் மூவரையும் அவளோடு நிற்குமாறு கூறி புகைப்படம் எடுத்து கொடுத்தான். பின் முகுந்தனோடு சேர்த்து அனைவருமாய் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர்.
அனைவருமாய் காரில் ஏறுவதற்கு தயாராக சிறுவர்கள் அனைவரும் ஒரு வண்டியில் ஏறுவதாய் கூறி ஏறிக்கொண்டனர். திருமா ஓட்டுநர் இருக்கையிலும் அவன் அருகில் மாறனும் அமர்ந்து கொள்ள பின்னிருக்கையில் முகுந்தன் கார்த்திகேயனோடு மங்கை அமர்ந்து கொண்டாள். ஏய் பாப்பா, திருவிழா நாள் சல்லி பயல்களும் இருக்கதா செய்வானுங்க, எங்கேயாவது போய் வம்பு வளர்த்துட்டு வரக்கூடாது, புரியுதா? இது வேறையா? ஆமா கார்த்தி, போன வருஷம் எல்லாம் பாவாடையை தூக்கி சொருகிட்டு ஒரு கடன்காரனோட அப்படி ஒரு சண்டை. அவனா கழுத்து மட்டும் குடிச்சிட்டு சுற்றி தெரிகிறான். அப்புறம் 4 அடியை போட்டு அவனை அனுப்பி இவளை கூட்டிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடுச்சு. சொர்ணாக்காவாடி நீ? நான் கூட பாப்பா மாதிரி சாதுவாக இருப்பேன்னு நினச்சேன். வம்பு பண்ணால் பேசாமல் போக முடியுமா? அப்புறம் எப்படி இவனுங்களுக்கு பயம் வரும்? சரியாத்தா, மலையேறாத. அப்புறம் இன்னொரு விஷயம், கூட்டம் அதிகமாக இருக்கும், முகுந்தன் கூடவே இருங்க ரெண்டு பேரும், புரியுதா? சரி திருமா, நான் பார்த்துக்கிறேன் என்று கார்த்திக் கூற அனைத்தையும் பார்வையாளனாய் பார்த்திருந்தவனுக்கு தானும் அந்த குடும்பத்தில் ஒருவனாய் ஆகும் நாள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. திருக்கல்யாணம் நடக்கும் இடத்தை அடைந்தவர்கள் தங்களுக்கான இடத்தை மொத்த குடும்பமும் அமர்ந்து கொள்ள குணவதியோடு அமர்ந்திருந்தவளுக்கு பின்னால் கார்த்திகேயனோடு அமர்ந்திருந்தான் முகுந்தன். அவ்வப்போது தன்னவனை கடைக்கண் பார்வையில் நிரப்பிக் கொண்டவளாய் தனது கைபேசியிலும் புகைப்படமாய் எடுத்துக்கொண்டாள். முகக்கவசம் அணிந்திருந்தாலும் அவன் கண்களின் சிரிப்பில் தன்னை தொலைத்து போனாள். மீனாட்சி தாயின் கழுத்தில் தாலி அணிவித்த நொடி திருமணமான பெண்கள் அனைவரும் திருமாங்கல்ய சரடை அணிந்து கொள்ள அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒரு பெண் தன் கணவன் கையினால் சரடை கட்டச் சொல்லி வாங்கி கொண்டார். அதையே பார்த்திருந்த இருவருக்கும் இந்த நாள் எப்படியாய் இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் பயமும் சேர்ந்தே மனதில் எழுந்தது. திருக்கல்யாணம் முடிந்து ஆண்கள் கடைக்கு கிளம்பிவிட தாமோதரனோடு பெரியவர்கள் வீட்டிற்கு கிளம்புவதாய் கூற கார்த்திகேயனும் அவசர வீடியோ கால் செய்ய வேண்டுமென வீட்டிற்கு கிளம்புவதாய் கூறினான். மங்கை சற்று நேரம் சுற்றிவிட்டு சீக்கிரமாகவே வந்துவிடுவதாய் கூற டிரைவரிடம் அவளது வண்டியை கொடுத்தனுப்புவதாய் கூறி கிளம்பினார் குணவதி. எங்கு காணினும் மக்கள் தலைகீழ தெரிய மங்கையோடு நடக்க ஆரம்பித்தவன் மெதுவாய் அவளது கரத்தை பற்றி கொண்டான். ஏதோ நினைத்து சலனத்தில் இருந்தவள் பற்றிய கரத்தை இன்னுமாய் இருக்க பிடித்து கொண்டாள். மலரே, இந்நாள் எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குன்னு தெரியுமா? எல்லா ஸ்பவனம் போல உன்னது. இதெல்லாம் இப்போவே இப்படியே நின்று போயிடக்கூடாதான்னு இருக்கு. ஈவினிங் நான் கிளம்பணும் மலரே என்றதில் சட்டென திரும்பியவளின் கண்ணீர் அவனது கரம் தொட்டது. இதுக்கு தான் நான் சொல்லவே யோசிச்சேன், வேணாம் மலரே ப்ளீஸ் என்றபோது சற்றே ஆள் நடமாட்டம் குறைந்த இடத்தில் அவனோடு நின்றாள். இனி நாம் எப்போ பார்ப்போம்? மலருக்கு எப்போ நினைச்சாலும் நான் வரும். இங்கே இருக்கு கேரளா, கரையண்டா.
எனக்கு பயமா இருக்கு. மனசு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. உன்னை பிரிஞ்சிடுவேணும்னு தோணுது. பைத்தியம். எனக்கு இதெல்லாம் சொல்ல தெரியல தங்கம். பேசாம வா, அப்பா கிட்ட பேசிடலாம். என் பொண்ணு மோளே, நீ இனிதான் உன்னோட ஃப்யூச்சரையே ஆரம்பிக்க போற. என்னால் அதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது மலரே. நீ தெளிவாக யோசிக்கிறவ. இப்போ என்னாச்சு? எனக்கு எதுவும் வேண்டாம். ஆனால் எனக்கு எந்த மலர் வாழ்க்கையில் அவன் நினைச்சதை அடையணும். இங்கே பாரு, என்ன பாரு மலரே. நான் உன்னை விட்டு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் என் வாழ்க்கையில் என்னோட பாரியா நீ மட்டும்தான். தினமும் பேசினாலும் பேசலைனாலும் பார்த்தாலும் பார்க்கலைனாலும் நீ என்னோடையே தான் இருப்ப. நான் உன்னோடவே தான் இருப்பேன். மனசிலாயோ? இந்த சக்கரை இப்படி அழுது கரைஞ்சால் நான் எப்படி போகும்? மனசு நிம்மதியே இருக்காது. சரி, நான் அழலை. நீயும் நிறைய நிறைய படம் நடித்து பெரிய ஆளாக வரணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வீட்டில் பேசிடலாம் தங்கம். நேரம் பார்த்து கண்டிப்பாக வீட்டில் சொல்லலாம். எனக்கு பிரச்சனை இல்லை. உன் நிலைமை அப்படி இல்லை. அதனால் கவனமாக இருக்கணும், சரியா? இந்த மதுரை மலர் என்னை பிராந்தாக்கி. மேட்ச் எதுவும் கேரளாவில் நடந்தால் மறக்காம பறையும். எடி, உன்னோட பேசுறதுக்கு இந்த நேரம் கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். நீ சொல்லிட்டு இருக்கே. தங்கமே, திரும்பவும் சொல்கிறேன், உன்னை பிடிச்சது வேணா ஒரு நிமிஷத்தில் நடந்த விஷயமா இருக்கலாம். ஆனால் இனி நீ இல்லைன்னு ஒரு நிலைமை வந்தால் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். பிராந்தனை போல சம்சாரிக்கணும். இந்த பொண்ணு மொழி இல்லாத என் ஜீவிதம் இல்லடி. இன்னொரு தடவை இப்படி பேசாத. சரி, பத்திரமா போயிட்டு வா. தினமும் கால் பேச முடியலனாலும் மெசேஜாவது பண்ணு. உடம்ப பார்த்துக்கோ என்ன என்றவளின் கரம் தயக்கமாய் அவனது கன்னம் பற்ற அதை தன்னோடு இன்னுமாய் வைத்து அழுத்தியவனாய், என்னை விட உனக்காக நான் நல்லா பார்த்துக்குவேன். உனக்கும் அதேதான். விளையாடும்போது கவனமா இரு. ரொம்ப ஸ்ட்ரெயின் வேண்டாம். சீக்கிரமே இந்தியன் டீமில் மலரை பார்க்கணும் என்றதில் புன்னகையோடு ஆமோதிப்பாய் தலையசைத்தான். கார்த்தி சொன்னது கரெக்ட். மலர் ஒருபாடு பொசசுவல்லே. அது அப்படித்தான். உண்மையை சொல்லணும்னால் என் அப்பாவை மாதிரி நீ எனக்கு முக்கியம். பாசம் காட்ட தெரிகிற எனக்கு அதை திருப்பி எடுத்துக்க எப்போவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த காதல் இன்னும் அதிகமாக ஸ்பெஷல் தானே. அதான் இப்படி இருக்கேன். I am so lucky மலரே. நானும் தான் தங்கம். ஆமாம், அது என்ன தங்கம்? உன்னை அப்படி தான் கூப்பிட வருது. மரியாதை கூட வரமாட்டேங்குது. வாங்க போங்க சொன்னால் யாரோ போல இருக்கு. இந்த மலர் எப்படி விழிச்சாலும் எனக்கு இஷ்டம் என்றவனோடு மேலும் சிறிது நேரம் சுற்றிவிட்டு அவர்களது கடைக்கு சென்று அனைவரிடமும் விடைபெற்று செல்ல வந்தான் முகுந்தன். என்ன தம்பி, அதுக்குள்ளே ஆறாமர இருந்து எங்கள் ஊரை பார்த்துட்டு போங்க. இல்லை அங்கிள், ஷூட்டிங் ஆரமாகுது, போயாகணும், அதான்.
புரியுதுப்பா. எப்போ மதுரை வந்தாலும் யோசிக்காம வீட்டுக்கு வந்துடணும் என்ன? கண்டிப்பாக வருவேன். இங்கே வந்து உங்களை எல்லாம் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். திருமா மாறன் வரேன். இனியன் அங்கிள் எல்லாரும் கேரளா வந்தால் கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும். சொல்லிட்டீங்களே, நானே கூட்டிகிட்டு வரேன். அப்புறம் அடுத்த மாதம் கல்யாண பத்திரிக்கை அனுப்புவேன், நிச்சயம் வரணும். நான் இல்லாமையா என்றவன் ஆறத் தழுவி விடைபெற்று மங்கையின் வண்டியில் வீடு வந்து சேர்ந்தான். வீட்டிலும் அனைவரும் அதுக்குள் கிளம்ப வேண்டுமா என்று கேட்க அனைவரின் பாசத்திலும் அவ்வளவு மகிழ்ச்சியாயிருந்தது முகுந்தனுக்கு. மதிய உணவை மங்கையே அவனுக்கு பரிமாற மன நிறைவோடு மதுரை பயணத்தை முடிவிற்கு கொண்டு வந்திருந்தான் உன்னி முகுந்தன். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.